நான் பேராசிரியர் இருக்கேன்.
அதெல்லாம் ஓகே. நீங்க தெரியணும்னா கொஞ்சம் முகத்துல முகப்பூச்சி வேண்டாமா?
நிறைய போட்டாங்க, அது அவ்வளவுதான் வந்துச்சு.
சோ அதிகபட்ச ரெஸ்பான்ஸே தான்.
அதிகபட்ச ரெஸ்பான்ஸே தான். நம்ம பிறப்பே அப்படிதான், ஒரு வித்தியாசமான பிறப்புங்க நம்ம பிறப்பு. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடனா நான் வாசல்லே பிறந்தேன். ஏன் அந்த டாக்டர் பார்த்து சொன்னாரோ அது டோர் டெலிவரி. மூணு நாள் எங்க ஒரு நர்ஸைய மூஞ்ச பார்த்து வாந்தி எடுத்திருக்கேன். அது வாந்தி எடுக்க அப்பவே நான் காரணமா இருந்திருக்கேன். ஆண் பர்ஃபார்மர்ல எனக்கு ஒரு பெரிய பெருமை உண்டு. ஏன் தெரியுங்களா? இந்த மைக் இருக்குல்ல, இதை கூட ஆன் பண்ணாதான் பேச முடியும், பெண் பண்ணா பேச முடியாது. இந்த இந்த மைக்கு இந்த மைக்குக்கு சவுண்ட் வருதுல்ல, இந்த மைக்குக்கு சவுண்ட் கூட ஆம்பளை பயிர்ல தான் வரும், பொம்பளை பயிர்ல இருந்து வராது. போனா கூட ஆம்லேட் தான் சாப்பிட முடியும், பொம்பளைட்டுன்னு ஒண்ணு கிடையாது. அவசர ஊர்திக்கு கூட ஆம்புலன்ஸ் தான் பேர் வச்சான், பொம்புலன்ஸ் வைக்கல.
ஏன் பொம்பளை பேர் வைக்கல?
ஏன் வைக்கல தெரியுமா? சீவி சிங்காரிச்சு அது வர்றதுக்குள்ள இவன் சீவன் போய் சேர்ந்து நினைக்கலாம். பெண் டிரைவ்ல தானே மூவாயிரம் பாட்டு ஏத்துறாங்கன்னு, அதனாலதான் அது வைரஸ் வருது.
இவ்வளவு பெண்கள் மேல நீங்க கோபமா இருக்கிறத பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் நிச்சயமா ஆயிருக்கணும்னு நம்பிக்கை.
நிச்சயமா சொல்றேங்க, கல்யாணங்கிறது உண்மையாவே சொல்றேன், என் மனைவி மாதிரி உண்மையான ஒரு அற்புதமான பிறவி உலகத்திலேயே பார்க்க முடியாது.
So sweet.
சத்தியமா சொல்றேன். நான் நான் இங்க நிகழ்ச்சி வந்திருக்கேன்ல, மூணு மணிக்கு போவேன், நாலு மணிக்கு போவேன், அஞ்சு மணிக்கு போவேன், அது வரைக்கும் சாப்பிடாம இருப்பா சார்.
ஆமா,
அப்படி ஒரு மனைவி எங்கேயாவது பாத்துருக்கீங்க நீங்க?
So sweet.
உண்மையாவா?
எந்திரிச்சு கை தட்டுனீங்க. நான் நிச்சயமா உண்மையை சொல்றேன், நான் போய் தான் சமைக்கணும்.
ஆமா.
நான் போன உடனே சமைச்சிருவேன். அவ்வளவு மானம் கட்டவன் நான். நான் பாலாஜி
ஏன் என்ன பத்தி சொல்ற?
நான் நான் பாலாஜி மானம் கட்டவன் நான் சொன்னா
டைரக்டாக சொல்லிருக்கலாம்.
போன உடனே சமைச்சிருவேனா? அரை மணி நேரம் பாத்திரம் விளக்குவேன்.
அது என்ன கண்ணாடியில பார்த்தா மாதிரியே இருக்கு.
போன உடனே பாத்திரம் விளக்குவேன், அரை மணி நேரம் கழிச்சு பாத்திரம் விளக்குவேன். ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் கூட கண்டுபிடிக்க முடியாதுனே. அவன் நைட்டே போட்டு தான் விளக்குவேன்.
டிப்ஸுக்கு ரொம்ப thanks.
ஆனா இப்பெல்லாம் எங்க ஊர்ல ஒயின் ஷாப் போறவனே கரெக்ட் நைட்டி போட்டு தான் போறான். நான் கூட ஒரு ஆளை கேட்டேன், என்ன நைட்டி போடுறேன்னு, வேட்டி கட்டினா அப்பப்ப அவங்க கீழே விழுந்துருமாப்ல, நைட்டி சும்மா கிடையாது. உன் கண்ணு இருக்கே திராட்சை மாதிரி, ஆ உன் கண்ணம் மாம்பழ கண்ணு, ஆ கால்கள் வாழை கண்ணு, ஆ இருக்க உழவானமான. நீங்க மட்டும் நான் அப்படியே மாறலாம் விரிஞ்சு அப்படியே ஆணழக மாதிரியே அழகா இருக்கீங்க. ஒரு ஆறு மாசம் ஆகட்டுமே இந்த கண்ணு திராட்சைன்னு சொன்னான். அவன் தான் பொடி முண்டை கண்ணி முண்டை கண்ணி முண்டை கண்ணிமா, இந்த மாறலாம் விரிஞ்சு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தான் போயாட்டோக்கு. கல்யாணம் ஆன புதுசுல சொல்லுவானே, நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைம்மா. ஒரு ஆறு மாசம் ஆகட்டும், அவளே ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். ஆனா உண்மையாவே சொல்றேங்க, சத்தியமா சொல்றேன், நானே ஒருத்தர் பாத்து கேட்டேன், நான் ஒரு மனைவி கட்டிட்டா படாத பாடு படுறேன், நீ எப்பறம் ரெண்டை கட்டிட்டு அது ஒரே வீட்டுல சமாளிக்கிறேன்னு கேட்டேன். ஒன்ன கட்டினா நம்ம கூட சண்டை போடுவா, ரெண்டை கட்டி விடு அது ரெண்டு சண்டை போடுவா. கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் தான் சந்தேகமே வரும். என்னை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்பான். ஏன் பிடிக்கலாம் வெளியே வந்துருவியா நீ? வெளியே வந்துருவியா? இன்னைக்கு இந்த செல்போன் படுத்துற பாட்டு இருக்குல்ல, போன வாரம் வரைக்கும் ரெண்டு செல்போன் வச்சிருந்தேன் பாலாஜின்னு, இந்த வாரம் எரிச்சுட்டேன். ஏன் தெரியுமா? என் கொண்டாட்டி அதுல புருஷன் ஒண்ணு புருஷன் ரெண்டுன்னு போட்டுருக்காயா.
உண்மையாவே சொல்றேங்க, நீங்க குடிச்சிட்டு என்ன அநியாயம் பண்றாங்க. கடவுள் இறங்கி ஒரு நாள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாங்க. ஒரு கற்பனை தானே, எல்லாரும் ஆம்பளைங்க எல்லாம் இப்ப டாஸ்மாக் ஒரு கடைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இவர் போய் உள்ள போய் பார்த்தாரு, ரெண்டு பேர் குடிச்சு கிடக்கலாம், ரெண்டு பேரும் நல்லா போட்டுக்கலாம், என்ன பண்றது தெரியல. ஏன்னா அவனை கடை கடை சாப்பிடறான். கடவுள் நினைச்சார், நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போமே, ஏ வா ஒரு புல் வாங்கி வாங்கினார். நம்மால் காசுனா கடவுளா இருந்தாலும் காசு கேட்பான் கரெக்டா நம்மால். உடனே அவர் காசு செக்குன்னு எடுத்து கொடுத்தாரு. உடனே ஒரு புல் வாங்கி கொடுத்தா படபடன்னு குடிச்சிட்டாங்க. சார் ஒரு ஆள் ஒரு புல்லு குடிச்சிருங்க, போதை ஏறலையா சார் அப்படின்னு அவன், ஏ இன்னொன்னு வாங்கிட்டு வராரு. என்ன இன்னொன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்தான். மறுபடியும் குடிச்சார் சார். உடனே சார் ரெண்டு புல்லு குடிச்சு ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லை சார், போதை ஏறலையா சார்? ஏ இன்னொன்னு வாங்கிட்டு வரான். அப்பதான் அவர் சொன்னாரு, உண்மையை சொல்றேன்டா, நான் தான் கடவுள்னார். இப்பதான் சார் உங்க லைட்டா ஏறி இருக்கு. நான்.